வணக்கம். இது ibc தமிழின் செய்தி மற்றும் நடப்பு விவகாரங்களின் தொகுப்பு நேரம். நேரலையில் இணைந்து கொள்ளும் நான் கொன்சன்ட்ரைன் டயான். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தந்தை செல்வாவிற்கு அஞ்சலி செலுத்தி பரப்புரையை ஆரம்பித்த அரியநேத்திரன். முல்லைத்தீவில் நடைபெற்ற ஜனாதிபதி வேட்பாளர் அறிமுக கூட்டம். ரணிலின் எரிவாயு உருளை கொள்கலன் சின்னத்திற்கு சிக்கல். சின்னத்திற்கு உரிமை கோரி தேர்தல்கள் ஆணைக்குழுவில் முறைப்பாடு. ஜனாதிபதி வேட்பாளர்களில் நம்பிக்கை இல்லை என்கிறார் காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள். கொக்கு தொடுவாய் புதைகுழிக்கு நீதி கோரி மாபெரும் போராட்டத்திற்கு அழைப்பு. தீவிரமடையும் கொல்கத்தா பெண் மருத்துவர் படுகொலை போராட்டங்கள். அறிக்கை சமர்ப்பிக்குமாறு மாநிலங்களுக்கு மத்திய அரசு உத்தரவு. ரஷ்யாவிற்குள் நிலைகளை பலப்படுத்தும் உக்ரைன். உக்ரைனின் கிழக்கு பகுதியில் ரஷ்ய படைகள் முன்னேற்றம்.
இனி தொடர்பான விரிவான செய்திகள். இலங்கையில் கடந்த எட்டு ஜனாதிபதி தேர்தல்கள் மூலமாக தெரிவு செய்யப்பட்ட வேட்பாளர்களால் tamil மக்கள் ஏமாற்றப்பட்டதன் வெளிப்பாடே tamilar தரப்பில் பொது வேட்பாளர் நிறுத்தப்பட காரணம் என ப அரியநேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். சுதந்திர தேசத்திற்காக போராடிய இனம் என்ற அடிப்படையில் விடுதலை கிடைக்க வேண்டியதன் நோக்கத்தை சர்வதேசத்திற்கும் இலங்கைக்கும் இந்தியாவிற்கும் எடுத்துக் கூறும் வகையில் தாம் ஒரு அடையாளமாக தேர்தலில் களமிறக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
tamil தேசிய பொது கட்டமைப்பு சார்பாக ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் tamil பொது வேட்பாளர் பாக்கிய செல்வம் அரியநேத்திரன் இன்று தந்தை செல்வா நினைவு தூபியில் அஞ்சலி செலுத்தினார். இன்று காலை ஒன்பது மணியளவில் தந்தை செல்வாவின் உருவச் சிலைக்கு ப அரியநேத்திரன் மலர் மாலை அணிவித்து மலர் வணக்கம் செலுத்தினார். இதன்போது tamil தேசிய பசுமை இயக்கத்தின் தலைவர் பொ ஐங்கரநேசன், குடிசார் சமூக பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர்.
பொது வேட்பாளராக நான் ஒரு அடையாளமாக மாத்திரம் அதில் இந்த தேர்தலிலே வேட்பாளராக நியமிக்கப்பட்டிருக்கின்றேன். உண்மையில் இந்த அடையாளம் என்பது எனக்கான அடையாளம் அல்ல. அதை ஈழ tamil மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது tamil தேசியத்துக்கான, tamil தேசியத்தின் பால் அடுத்த கட்ட நகர்வுகளை எடுத்துச் செல்வதற்கான ஒரு அடையாளமாக இந்த தேர்தல் பயன்படுத்தப்படுகின்றது. இதுதான் உண்மையாக இருக்கின்றது. ஏனென்றால் நாங்கள் கடந்த இப்பொழுது நாங்கள் நிற்கின்ற இடம் தந்தை செல்வா அவர்களின் நினைவு தூவி. தந்தை செல்வா அவர்கள் தான் இலங்கை தமிழரசு கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு டிசம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி ஆரம்பிக்கப்பட்டு அவரின் கொள்கை அடிப்படையிலே tamil இணைந்த வடகிழக்கில் ஒரு சுயநிர்ணய அடிப்படையிலான ஒரு தீர்வு வர வேண்டும் என்கின்ற அந்த நிலைப்பாட்டிலே அவர் அந்த கட்சியை ஆரம்பித்திருந்தார். இன்று எழுபத்தைந்து வருடங்களாக அகிம்சை ரீதியான போராட்டம், ஆயுத ரீதியான போராட்டம் இரண்டுமே மௌனிக்கப்பட்ட நிலையில் இப்பொழுது இராஜதந்திர ரீதியான ஒரு செயல்பாட்டு அரசியல் சென்று கொண்டிருக்கின்றது. இந்த இராஜதந்திர ரீதியான செயல்பாட்டு அரசியலிலே இன்னும் tamil மக்கள் உறுதியாக இருக்கின்றார்களா அல்லது விலகி சென்று விட்டார்களா என்பதை காட்டுவதற்காக ஒரு பரீட்சார்த்தமாக இந்த தேர்தலை நாங்கள் பயன்படுத்த வேண்டும் என்பதுதான் இந்த பொதுச்சபை, tamil தேசிய பொது சபையின் நோக்கமாக இருக்கின்றது.
இந்த நிகழ்வில் tamil தேசிய பொது கட்டமைப்பில் உள்ள அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள் கலந்து கொள்ளாமை குறித்து கேள்வி எழுப்பப்பட்டது.
நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்ற செயற்பாடுகளில் நிற்கிறார்கள். அவர்கள் தங்கள் வசதிகளுக்கு ஏற்ப பயன் வந்து போவார்கள். ஆனால் எந்த கட்சியும் பொதுக்கட்டமைப்பிலிருந்து இதுவரை விலகவில்லை.
tamil தேசிய பொதுக்கூட்டமைப்பு ஜனாதிபதியையும் எதிர்க்கட்சித் தலைவரையும் தற்போது சந்திக்க மாட்டோம் என்று சொல்லி ஒரு தீர்மானத்தை எடுத்திருந்தது. அதை மீறி கட்சித் தலைவர்கள் சிலர் சென்று சந்தித்திருக்கின்றனர். இது பற்றி.
அவர்கள் நாட்டின் தலைவர் அழைக்கும் பொழுது கட்சித் தலைவர்கள் அவ்வாறான சந்திப்புகளில் ஈடுபட வேண்டும் என்ற ஒரு காரணத்தை கூறினார்கள். தவிர நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாட்டின் தலைவரை சந்திப்பது என்பது வழமையானது, இயல்பானது. இந்த அடிப்படையில் தாங்கள் மூன்று கட்சிகளாக அவ்வாறு நாட்டின் தலைவரின் அழைப்பை ஏற்றுச் சென்றதாக கூறுகிறார்கள். ஆனால் அவர்கள் tamil மக்கள் tamil தேசிய பொதுக்கட்டமைப்பின் சார்பாக அந்த சந்திப்புகளில் ஈடுபடவில்லை. tamil தேசிய பொதுக்கட்டமைப்பு என்பது ஒரு பொது நிலைப்பாட்டின் அடிப்படையில் பொது வேட்பாளரை நிறுத்துவதற்காக உருவாக்கப்பட்டது. அவர்கள் தங்கள் கட்சி நிலைப்பாடுகளை தாங்கள் வழமையாக அரசு தலைவரோடு உரையாடும் பொழுது கதைப்பதைப் போல கதைத்திருக்க முடியும்.
அதன் பின்னர் ஆலய மற்றும் தேவாலய வழிபாடுகளைத் தொடர்ந்து பிற்பகலில் இறுதி யுத்தத்தில் tamil மக்கள் இனவழிப்பு செய்யப்பட்ட முள்ளிவாய்க்காலிலும் ப அரியநேத்திரன் மலர் வணக்கம் செலுத்தினார். அத்துடன் முல்லைத்தீவு வற்றாப்பளை செந்தமிழ் விளையாட்டு மைதானத்தில் tamil பொது வேட்பாளர் அறிமுக பொதுக்கூட்டமும் இடம்பெற்றுள்ளது. இதேவேளை வடக்கு கிழக்கில் உள்ள எட்டு மாவட்டங்களிலும் உள்ள ஒவ்வொரு பிரதேச செயலர் பிரிவுகளிலும் இரண்டு கூட்டங்களும் மாவட்டங்களுக்கு ஒரு பெரும் பொதுக்கூட்டமும் பொது வேட்பாளர் கலந்து கொள்ளும் கூட்டமாக நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இதன் பிரகாரம் பத்தொன்பதாம் தேதி முதல் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை யாழ்ப்பாணத்திலும், இருபத்தி ஆறாம் தேதி முதல் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை கிளிநொச்சியிலும், எதிர்வரும் முப்பதாம் தேதி முதல் செப்டம்பர் மாதம் மூன்றாம் தேதி வரை முல்லைத்தீவிலும் பொது வேட்பாளர் பங்கேற்கும் கூட்டங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. தொடர்ந்து மன்னார் மாவட்டத்தில் செப்டம்பர் மாதம் நான்காம் தேதி முதல் ஆறாம் தேதி வரையும், வவுனியாவில் செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி முதல் ஒன்பதாம் தேதி வரையும் பொதுக்கூட்டங்கள் நடத்தப்பட உள்ளன. கிழக்கு மாகாணத்தில் செப்டம்பர் மாதம் பத்தாம் தேதி முதல் பனிரெண்டாம் தேதி வரை திருகோணமலையிலும், செப்டம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி முதல் பதினான்காம் தேதி வரை அம்பாறையிலும், செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி முதல் பத்தொன்பதாம் தேதி வரை மட்டக்களப்பிலும் பொது வேட்பாளர் கலந்து கொள்ளும் கூட்டங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக tamil தேசிய பொது கட்டமைப்பு தெரிவித்துள்ளது.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு வழங்கப்பட்டுள்ள சமையல் எரிவாயு உருளை கொள்கலன் சின்னத்தை வழங்குவதற்கு எதிராக தேர்தல்கள் ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்காக தமக்கு ஏற்கனவே சமையல் எரிவாயு கொள்கலன் உருளை சின்னம் வழங்கப்பட்டுள்ளதாக மக்கள் போராட்ட குடிசார் அமைப்பின் பொதுச் செயலாளர் ஜனக பண்டார தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு அளித்த முறைப்பாட்டில் சுட்டிக்காட்டியுள்ளார்.
களுத்துறை மதுராவில களுத்துறை நகரசபை மற்றும் களுத்துறை பிரதேச சபை பாணந்துறை ஆகிய பகுதிகளில் சுயேட்சையாக போட்டியிடுவதற்கு தமக்கு சமையல் எரிவாயு உருளை கொள்கலன் சின்னம் வழங்கப்பட்டதாக மக்கள் போராட்ட குடிசார் அமைப்பின் பொதுச் செயலாளர் கூறியுள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்த போதிலும் அரசாங்கத்தின் குளறுபடிகளால் தேர்தல் நடத்தப்படவில்லை என ஜனக பண்டார சுட்டிக்காட்டியுள்ளார். தாக்கல் செய்யப்பட்ட வேட்பு மனுக்கள் சட்ட ஏற்பாடுகளுக்கு அமைய இதுவரை மீளெடுக்கப்படாத நிலையில் தமக்கு வழங்கிய சமையல் எரிவாயு உருளை கொள்கலன் சின்னத்தை ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவுக்கு எவ்வாறு வழங்க முடியும் என அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். இதன் காரணமாக தமது அரசியல் செயற்பாடுகளுக்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளது எனவும் தமக்கும் ஜனாதிபதிக்கும் இடையில் தொடர்பு இருப்பதாக மக்கள் கருதக்கூடும் எனவும் ஜனக பண்டார சுட்டிக்காட்டியுள்ளார். ஆகவே ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்டுள்ள சின்னத்தை மீளெடுத்து அவருக்கு பொருத்தமான சின்னத்தை வழங்க வேண்டும் என வலியுறுத்தி ஆணைக்குழுவிடம் முறைப்பாடு செய்துள்ளதாகவும் அவர் மேலும் கூறியுள்ளார்.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தலில் ஒரு வாக்காளருக்காக வேட்பாளர் ஒருவர் செலவு செய்யக்கூடிய பணத்தின் அளவு தொடர்பான முன்மொழிவுகளை அரசியல் கட்சிகளின் செயலாளர்கள் தேர்தல்கள் ஆணைக்குழுவிடம் சமர்ப்பித்துள்ளனர். அந்த வகையில் தலா ஐம்பது சதம் முதல் முன்னூறு ரூபாய் வரை வாக்காளர் ஒருவருக்கு செலவு செய்வதற்கு எதிர்பார்த்துள்ளதாக அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர்.
ஸ்ரீலங்காவின் தேர்தல்கள் ஆணைக்குழுவுடன் நடத்திய கலந்துரையாடலில் வாக்காளர் ஒருவருக்கு செலவு செய்யக்கூடிய தொகையின் அளவை அரசியல் கட்சிகளின் செயலாளர்கள் முன்மொழிந்துள்ளனர். இலங்கையில் பதினைந்து மில்லியனுக்கும் அதிகமான வாக்காளர்கள் இருக்கும் நிலையில் வாக்காளர் ஒருவருக்கு தலா இருநூற்று ஐம்பது ரூபாவை செலவு செய்வதற்கு ரணில் விக்ரமசிங்க மற்றும் சஜித் பிரேமதாச ஆகியோர் முன்மொழிந்துள்ளனர். அனுரகுமார திசநாயக்க இருநூறு ரூபாவும், நாமல் ராஜபக்ச முன்னூறு ரூபாவும், விஜயதாச ராஜபக்ச இருபது ரூபாவையும் செலவு செய்வதற்கான முன்மொழிவை முன்வைத்துள்ளனர்.
இலங்கையில் இவ்வாண்டு இடம்பெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் யார் வெற்றி பெற்றாலும் tamil மக்களுக்காக நீதி கிடைக்கப் போவதில்லை எனவும், எனவே யார் வெற்றி பெற வேண்டும் என்பதை தாம் சிந்திக்கப் போவதில்லை எனவும் காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகளின் சங்க தலைவி மரிய சுரேஷ் ஈஸ்வரி குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் இருபதாம் தேதி கொக்குத்தொடுவாய் மனித புதைக்குழிக்கு நீதி கோரிய முன்னெடுக்கப்படுகின்ற மாபெரும் போராட்டத்தில் அனைவரையும் கலந்து கொண்டு வலுச்சேர்க்குமாறும் முல்லைத்தீவு ஊடக அமையத்தில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது அவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
எங்கண்ட தமிழரை ஜனாதிபதியாக விடுகிறதுக்கு எந்த ஒரு சந்தர்ப்பமும் இல்லை. நாங்கள் சிறுபான்மை என்று சொல்லி ஒதுக்கப்படும். அதே நேரத்திலே ஜனாதிபதியாக யார் வந்தாலும் இந்த வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கு நீதி கிடைக்காது. ஏன் என்று சொன்னால் அவ்வாறவர்களும் ஏதோ ஒரு விதத்திலே குற்றம் புரிந்தவர்களை தாங்கள் காப்பாற்ற வேண்டும். அந்த இராணுவமாக இருந்தாலும் சரி, ஜனாதிபதி முன்னாள் ஜனாதிபதியாக இருந்தாலும் சரி, அவர்கள் காப்பாற்றும் முகமாகத்தான் ஜனாதிபதியாக வருவார்கள். அதால நாங்கள் வந்து அவர்களை நம்பவில்லை, அதை பற்றி நாங்கள் சிந்திக்கவும் இல்லை. எங்களுக்கு யார் வந்தாலும் ஜனாதிபதி எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஏனென்றால் எங்களுக்கான தீர்வு எங்களுக்கு கிடைக்காது. அதே நேரத்தில் வந்து அவர்கள் அந்த ஓஎம்பி ஒன்றை உருவாக்கி இனி வரும் ஜனாதிபதியும் அந்த ஓஎம்பிக்கெல்லாம் சப்போர்ட்டாக நிற்பார். ஓஎம்பி மட்டும்தான் இந்த தமிழினத்தை அழிக்கிறதுக்கு பெரிய ஒரு உருவாக்கம் செய்யப்பட்டிருக்கு. எங்களோட நல்ல மாதிரி வழியால் கதைக்கின்றார்கள். உள்ளுக்கு அங்கு எங்களோட களங்களிலே சில போ போராட்டங்கள் களங்களிலே அவர்கள் கதை கேட்க மிரட்டி கதைக்கின்றார்கள், கை நீட்டி கதைக்கின்றார்கள். நான் இதை நேரடியாக எனக்கு தாக்கம் இருக்கின்றது. எங்கள் மாவட்டங்களிலே பல மாவட்ட தலைவிமாரோட ஓஎம்பி சார்ந்தவர்கள் மிரட்டல் மூலமாக கதைக்கப்பட்டது. இதை நாங்கள் சொன்னால் யாரும் நம்ப மாட்டார்கள். அதால வந்து எங்களுக்கு இந்த ஜனாதிபதி தேர்தல் இல்லாட்டி அதை வர போயினா நான் அவர்கள் வெல்ல போயினோம் எங்களுக்கு சரியான தீர்வு வரும் என்றதெல்லாம் காணாம போனவைக்கு மட்டுமில்லை, தமிழருக்கு எந்த தீர்வும் வராது. அதால வந்து நாங்கள் அதை புறக்கணிக்கிறோம். புறக்கணிக்கிறோம் அவர்கள் வந்தாலும் சரி விட்டாலும் சரி, எம்மிடம் இந்த தேர்தலை பற்றி கேட்டால் நாம் சொல்லுவோம் எங்களுக்கு இதால் எந்த ஒரு லாபமும் இல்லை என்பது.
அமெரிக்காவின் சமுத்திரங்கள் சர்வதேச சுற்றாடல் மற்றும் விஞ்ஞான விவகாரங்களுக்கான பதில் உதவி ராஜாங்க செயலாளர் ஜெனிஃபர் ஆர் லிட்டில் ஜோன் இலங்கைக்கு பயணம் செய்துள்ளார். ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் முப்பத்தோராம் தேதி வரை இலங்கை, இந்தியா மற்றும் மாலைதீவு ஆகிய நாடுகளுக்கு ஜெனிஃபர் ஆர் லிட்டில் ஜோன் இந்த பயணத்தை மேற்கொள்வார் என அமெரிக்க ராஜாங்க திணைக்களம் அறிவித்துள்ளது.
இலங்கைக்கான பயணத்தின் போது இயற்கை மற்றும் கடல் பாதுகாப்பு, பிளாஸ்டிக் மற்றும் காற்று மாசுபாடு, காலநிலை நெருக்கடி, காடழிப்பு, இயற்கை குற்றங்கள், குடிசார் மற்றும் வணிக விண்வெளி நடவடிக்கைகள், விஞ்ஞானம், தொழில்நுட்பம், பொறியியல் மற்றும் கணித துறைகளில் பெண்கள் மற்றும் சிறுமிகளை ஊக்குவிப்பது மற்றும் நிலையான நீல பொருளாதாரம் குறித்து ஜெனிஃபர் ஆர் லிட்டில் ஜான் விவாதிப்பார். இவ்வாறு அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது. எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி முதல் இருபத்தி ஓராம் தேதி வரை அரசாங்க அதிகாரிகள் மற்றும் பங்காளிகளை சந்திக்கும் ஜெனிஃபர் ஆர் லிட்டில் ஜான் அமெரிக்காவின் ஆதரவுடன் முன்னெடுக்கப்படும் வனவிலங்கு பாதுகாப்பு திட்டங்களை பார்வையிட உள்ளதாக அமெரிக்க ராஜாங்க திணைக்களம் கூறியுள்ளது. காலநிலை மாற்றம் மற்றும் நீரியல் துறை சார்ந்த ஒத்துழைப்புகள் குறித்தும் அமெரிக்காவின் சமுத்திரங்கள், சர்வதேச சுற்றாடல் மற்றும் விஞ்ஞான விவகாரங்களுக்கான பதில் உதவி ராஜாங்க செயலாளர் ஸ்ரீலங்கா அதிகாரிகளுடன் கலந்துரையாட உள்ளார். இதனைத் தொடர்ந்து இருபத்தி ஓராம் தேதி முதல் இருபத்தி எட்டாம் தேதி வரை இந்தியாவிற்கும் இருபத்தி எட்டாம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை மாலத்தீவுக்கும் ஜெனிஃபர் ஆர் லிட்டில் ஜான் பயணம் செய்யவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறையில் காவல் நிலையத்திற்கு அருகிலுள்ள வீடொன்றுக்குள் நுழைந்து வன்முறையில் ஈடுபட்ட மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த சந்தேக நபர்களிடமிருந்து ஐந்து வாள்கள் கைப்பற்றப்பட்டுள்ளதுடன் வன்முறைக்கு பயன்படுத்தப்பட்ட இரண்டு உந்துருளிகளையும் காவல்துறையினர் மீட்டுள்ளனர்.
வல்வெட்டித்துறை காவல் நிலையத்திற்கு அருகில் உள்ள வீடொன்றுக்குள் அண்மையில் இரண்டு உந்துருளியில் சென்ற ஆறு பேர் வன்முறையில் ஈடுபட்டிருந்ததுடன் மூன்று லட்சம் வரையான பொருட்களுக்கு சேதம் ஏற்படுத்தியிருந்தனர். இதனை அடுத்து இந்த வீட்டு உரிமையாளரினால் வழங்கப்பட்ட முறைப்பாட்டை அடுத்து யாழ்ப்பாண மாவட்ட பிரதி காவல் மா அதிபர் காளிங்க ஜெயசிங்கவின் பணிப்புரைக்கமைய யாழ்ப்பாண மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்திருந்தனர். இந்த விசாரணையில் வன்முறை சம்பவத்துடன் தொடர்புடையதாக கூறப்படும் கோண்டாவில் பகுதியைச் சேர்ந்த பத்தொன்பது மற்றும் இருபத்தி மூன்று வயதான இருவரும் அச்சுவேலியைச் சேர்ந்த ஒருவருமே கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் துபாயில் இருந்து வீட்டை தாக்க உத்தரவு கிடைத்ததாகவும் அதற்கமைய கூலிப்படையாக தாம் இந்த வன்முறையில் ஈடுபட்டதாகவும் கைதானவர்கள் வாக்குமூலம் வழங்கியுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றனர்.
திருகோணமலை வெருகல் பிரதேச செயலகத்துக்குட்பட்ட லங்காப்பட்டினம் மக்களுடன் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் குகதாசன் கலந்துரையாடல் ஒன்றை நடத்தியுள்ளார். தாம் எதிர்நோக்கும் முக்கிய பிரச்சினைகள் தொடர்பில் லங்காப்பட்டினம் மக்கள் நாடாளுமன்ற உறுப்பினருக்கு எடுத்துரைத்தனர்.
திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சண்முகம் குகதாசன் திருகோணமலை மக்கள் எதிர்கொள்கின்ற பிரச்சினைகளை மக்களிடம் கேட்டறிந்து வருகின்றார். அதன்படி வெருகல் பிரதேச செயலகத்திற்குட்பட்ட லங்காப்பட்டினம் மக்களுடன் இன்று கலந்துரையாடல் ஒன்றினை லங்காப்பட்டினம் கண்ணகி அம்மன் பாடசாலையில் நடத்தியுள்ளார். இந்த பகுதியில் ஆசிரியர் பற்றாக்குறை, வைத்தியர் பற்றாக்குறை மற்றும் சமூக நலன் போன்ற குறைபாடுகளை மக்கள் இதன்போது அவரிடம் தெரிவித்தனர். இந்த பகுதி மக்களின் பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு தாம் நடவடிக்கை எடுப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் மக்களுக்கு உறுதியளித்தார். இந்த கலந்துரையாடலில் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது.
ஆசிரியர் பற்றாக்குறை திருகோணமலை மாவட்டத்தில் நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ஆசிரியர் பற்றாக்குறை இருக்கின்றது. நான் நாடாளுமன்றத்தில் கூறியிருந்தேன். நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது பேர் திருகோணமலை மாவட்டத்தில் tamil ஆசிரியர்கள் பற்றாக்குறை இருக்கிறது. tamil மொழி மூலமான ஆசிரியர்கள் அந்த அந்த அளவு சிக்கலில் வைத்துக்கொண்டு முடிந்த அளவு ஆசிரியர்களை இந்த பிரதேசத்துக்கு அனுப்ப யோசிப்பேன், முயற்சி செய்வேன். ஐயா, மருத்துவத்தை பற்றி பேசுனீங்க, தம்பி மருத்துவத்துறையை பற்றி பேசுனீங்க. மருத்துவத்துறையிலே அவங்க மருத்துவர்கள் இல்லை இல்லை என்பதை நான் அறிவேன். என்னுடைய முதலாவது பேச்சிலையும் நான் மருத்துவத்துறையிலே உள்ள பற்றாக்குறைகளை பற்றி பேசியிருந்தேன். கடந்த வாரமும் பிரதேச சுகாதார பணிப்பாளரோடு இது சம்பந்தமாக இது தொடர்பாக பேசியிருக்கின்றேன். உங்களுடைய மருத்துவமனைக்கு ஐயா சொன்னபடி இரவிலே இரண்டு மருத்துவர்கள் இருக்க வேண்டிய ஒரு சூழலை உருவாக்குவேன். அதுக்குரிய தாதியர்கள் மற்ற மற்ற என்னுடைய மகளும் ஒரு மருத்துவர். அவர் கூட ஈச்சிலம்பத்தை பள்ளிக்கூடத்துக்கு போறேன்னு சொன்னால் போட்டிருந்தார். ஆனால் அவருக்கு கிடைக்கவில்லை. அவருக்கு புல் மூட்டை கொடுத்திருக்கிறார். ஈச்சிலம்பத்தைக்கு நீ விண்ணப்பி என்று சொல்லி சொல்லியிருந்தேன். ஈச்சிலம்பத்தை முதலாவதாக போட்டிருந்தார். ஆனால் ஈச்சிலம்பத்தை கொடுபடவில்லை. கொழும்பிலே இருந்து புல் மூட்டைக்கு அனுப்பியிருக்கிறார்கள். மருத்துவத்துறையில் உள்ள வெற்றிடங்களையும் மருத்துவத்துறையில் உள்ள குறைபாடுகளையும் நீக்க என்னால் ஆவண ஆவண செய்வேன்.
வரலாற்று சிறப்புமிக்க யாழ்ப்பாணம் தொண்டமனாறு செல்வச்சந்நிதி முருகன் ஆலய தேர் திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் இந்த தேர் திருவிழாவில் கலந்து கொண்டு முருகனின் ஆசையினை பெற்றுக் கொண்டனர். செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
தந்தை செல்வாவிற்கு அஞ்சலி செலுத்தி பரப்புரையை ஆரம்பித்த அரியநேத்திரன். முல்லைத்தீவில் நடைபெற்ற ஜனாதிபதி வேட்பாளர் அறிமுக கூட்டம். ரணிலின் எரிவாயு உருளை கொள்கலன் சின்னத்திற்கு சிக்கல். சின்னத்திற்கு உரிமை கோரி தேர்தல்கள் ஆணைக்குழுவில் முறைப்பாடு. ஜனாதிபதி வேட்பாளர்களில் நம்பிக்கை இல்லை என்கிறார் காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள். கொக்கு தொடுவாய் புதைகுழிக்கு நீதி கோரி மாபெரும் போராட்டத்திற்கு அழைப்பு. தீவிரமடையும் கொல்கத்தா பெண் மருத்துவர் படுகொலை போராட்டங்கள். அறிக்கை சமர்ப்பிக்குமாறு மாநிலங்களுக்கு மத்திய அரசு உத்தரவு. ரஷ்யாவிற்குள் நிலைகளை பலப்படுத்தும் உக்ரைன். உக்ரைனின் கிழக்கு பகுதியில் ரஷ்ய படைகள் முன்னேற்றம்.
இத்துடன் ibc தமிழின் இன்றைய செய்தி நேரம் நிறைவுக்கு வருகின்றது. உடனுக்குடன் நீங்கள் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil டாட் காம் என்கின்ற எமது இணையதளத்தினை பார்வையிடுங்கள். வணக்கம்.